நாளைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். எபிசோட் வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சாரதா தான் பாரதியை திட்டினாங்க அப்படின்னு ஆதிக்கு வந்து தெரிஞ்சிருச்சுங்க. ஆதி கோவப்பட்டு போய் சாரதா கிட்ட ஏன் இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காருங்க.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாரதி வந்து ஆதியை பார்க்க வந்திருக்காங்கல்ல, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க.
ரெண்டு பேரும் டேரெக்டாக பேசிக்காமல் மனசுக்குள்ளேயே பேசுகிற மாதிரி காட்டிக்கிறாங்க.
நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, என்ன ஆதி அதுக்குள்ளே இந்த கம்பெனி விட்டு கிளம்பிட்டீங்க, ஆனால் உங்களை வந்து இந்த கம்பெனி விட்டு கிளம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மனசு சொல்லுது, ஆனால் நீங்கள் இந்த கம்பெனி விட்டு கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என் மூளை சொல்லுது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்காங்க. உடனே இங்கிட்டு வந்து ஆதி நினச்சிக்கிட்டு இருக்காரு, என்ன பாரதி இப்படி பண்ணிட்டீங்க, நான் உங்களை நான் எவ்வளோ லவ் பண்ணுறேன் அது உங்களுக்கும் தெரியும், இருந்தாலும் உங்கள் மனசை கல்லாக்கிட்டு நீங்கள் இப்படி என்னைய வேண்டான்னு ஒதுக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி நினச்சிக்கிட்டு இருக்காரு.
அடுத்து வந்து பாரதி மனசுக்குள்ள நினைக்காங்க, ஆதி நான் உங்கள் மேலே ஆசைப்பட்டது என்னமோ கரெக்டு தான், நான் ஆரம்பத்தில்
ஆரம்பத்தில் உங்களை விட்டு விலகணும் விலகணும்னு நினச்சேன், ஆனால் உங்களை விட்டு விலக முடியல, அதுக்கடுத்து உங்கள் மேலே ஒரு அளவு கடந்த பாசம் எல்லாமே வந்துருச்சு, ஆனால் இப்போ எல்லாமே உங்களை விட்டு பிரிக்கணும்னு நினைக்கிறப்ப ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு வந்து நிலையானது கிடையாதுல்ல, நம்ம விரும்பி ஆசைப்படுவோம், அதை நமக்கு கிடைக்காம போகும்ல, அது மாதிரி தான் அது மாதிரி தான் அதை நான் ஏற்றுக்கிருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாரு, நீ ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்குது, ஆனால் என்னை வந்து உங்களை விட்டு பிரிய முடியாது பாரதி.
எனக்கு நீங்களும் தமிழும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அதுக்கடுத்து வந்து டேரெக்டாக பேச ஆரம்பிக்காங்க.
நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஆதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஐயோ ஆதின்னு கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சார் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஆதி வந்து சொல்கிறாரு, பார்த்தீங்களா பாரதி உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்குது, அதுதான் ஃபஸ்ட்டு வந்துச்சு ஆதின்னு சொல்கிறீங்க, இதுலேருந்தே தெரிய வேண்டாமா என் மேலே எவ்வளோ லவ் இருக்குன்னு, நீங்கள் ஏன் பாரதி இப்படி மறைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணிக்கிட்டு சார்னு சொல்கிறீங்க.
இல்லை இல்லை சார், எதுவுமே சரியாக வராது, ஏன்னா எனக்குன்னு தனியாக நான் தனி கிடையாது, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, எல்லாமே யோசித்து பார்த்தா எனக்கு வந்து இது சரியாக வராதுன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, மற்றவங்கள பற்றியே யோசிச்சுக்கிட்டே எடுக்கிற முடிவு வந்து அது கரெக்டாக இருக்காது பாரதி, நமக்காக ஒரு முடிவு எடுக்கணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து யோசிச்சு பார்த்தோம்னா அந்த முடிவு இப்படி எடுத்துருக்கலாமோ அப்படி எடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாரு. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் சார் தோணும், அது என்னமோ உண்மை தான், ஆனால் நான் வந்து இப்போ அந்த சூழ்நிலையில் இல்லை, ஏன்னா ஃபஸ்ட்டே நான் ஒரு ஹஸ்பண்டு எனக்கு எனக்கு இருந்து அவர் இறந்துட்டார், அதையே நான் ஏற்றுக்கிட்டேன், இதை ஏற்றுக்கிற மாதிரி தான் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்லிடுறாங்க.
இதுதான் உங்கள் முடிவா பாரதி அப்படின்னு ஆதி கேட்காங்க. ஆமாம் சார், நமக்காக இல்லைனாலும் நம்ம சுற்றி உள்ளவங்களுக்காக நம்ம யோசிச்சு வாழணும் சார், அதுதான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க.
அடுத்த சீனில் வந்து நம்ம கேசவும் ஆதியும் காரில் போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே கேசவ் வந்து சொல்கிறாரு, ஆதி கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் மச்சான், நீ வந்து ரொம்ப அவசரப்பட்டியோன்னு தோணுது, பாரதி கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கலாம்ல, அவள் வந்து நார்மல் பொண்ணு கிடையாது, நார்மல் பொண்ணு லவ் சொன்னாலே அவங்க ஏற்றுக்கிறதுக்கு பல காலம் ஆகுது, ஆனால் பாரதி அப்படி கிடையாது, அவளுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு குழந்த இருக்குது பார்த்தியா, அவங்க எதுனாலும் கொஞ்சம் லேட்டாக தானே ஆகும், நீ கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கேசவ் சொல்கிறாரு. இல்லை மச்சான், நான் நிறைய டைம் கொடுத்துட்டேன், ஆனால் அவங்க அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, திடீர்னு என் கூட நல்லா பேசுகிறாங்க, இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாங்க, அன்றைக்கி தமிழை அடிச்சிட்டாங்க, அது என்னன்னு கேட்டேன், அதுக்கடுத்து வந்து படத்தை கிழிச்சாங்க, இதுலேருந்தே தெரிய வேண்டாமா, என் நான் அவங்க மனசுலேருந்து என்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, என் லவ் இன்னும் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நான் பிரிஞ்சால் தான் புரியும், அதனால தான் நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உடனே நம்ம கேசவ் வந்து சொல்கிறாரு, மச்சான் சாரிடா, நான் தான் அவசரப்பட்டுட்டேன், என்னால் தான் உனக்கு இந்த நிலமை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து கடை நிப்பாட்றா, கடையில் போய் எனக்கு சிகரெட் வாங்கிட்டு வா, ஒரு டீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சிகரெட் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அவருக்கு வந்து புரை ஏறுது. பார்த்து மச்சான் மெதுவா மெதுவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை மச்சான் எனக்கு வாழ்க்கையை வெறுத்துருச்சு, எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து நம்ம ஆதி வந்து புலம்ப ஆரம்பிச்சார்.
என்ன மச்சான் சிகரெட்டெல்லாம் அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைடா அடிக்க மாட்டேன், எனக்கு என்னன்னு தெரியல, இப்போ அடிக்கணும்னு தோணுது, போ வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு கேசவ போய் சிகரெட்டும் டீயும் வாங்கிட்டு வராரு.
சரி மச்சான் டீ ஆறிட போகுது குடிடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே
டீ குடிக்க மனசு இல்லாமல் டீயை தூக்கி எறிஞ்சிடுறாரு. டேய் என்னடா டீயை தூக்கி எறிஞ்ச அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மச்சான் எனக்கு என்னமோ மைண்டே சரியில்லை, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாரு. உடனே கேசவ சொல்கிறாரு, சாரி மச்சான், நீ நான் சொல்கிற மாதிரி யோசிச்சுப்பாரு, ஏன் பாரதியை மட்டும் யோசிக்க, பாரதியை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் ஒன்றும் சுற்றி இருக்கிறவங்க யாராச்சும் பாரதியை வந்து கம்பல் பண்ணியிருக்கலாம்ல, உங்கள் லவ் விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைடா, யாருக்குமே தெரியாதுடா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாரு. இல்லை மச்சான் சாரி, என்னை மன்னிச்சிரு, நான் தான் அவங்க அம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்க, நான் வந்து உண்மையை சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் லூசாடா நீ, ஏன்டா அம்மாட்ட போய் இதெல்லாம் சொன்ன அப்படிங்கிற மாதிரி வந்து
ஆதி வந்து கேட்காரு, சாரி மச்சான் அம்மா வந்து என்கிட்ட எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான் கேட்டாங்க, அதாவது ஆதி லவ் பண்ணுற பொண்ணு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ யாருன்னு என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்டோடனே நீ தான் சொல்லியிருப்பேன்னு நினச்சி நான் சொல்லிட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ சொல்கிறாரு. மன்னிச்சிடா என்னைய, நீ இப்படி ரொம்ப படுற கஷ்டத்தை பார்த்தா எனக்கு சொல்லாமல் இருக்க முடியல, உண்மையை சொன்னால் அம்மா வேறு நான் இறந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு எந்த பக்கம் போகணுன்னு தெரில, ஆனால் நீ ரொம்ப கஷ்டப்படுறடா, அதனால தான் நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா இப்படி சொல்லி வச்சுருக்க, பாரதியை மாதிரி ஒரு பொண்ணை ஏற்றுக்கிறதுக்கு அம்மா ம மனப்பக்குவம் வந்த பிறகு நான் வந்து சொல்லுவோம், லவ் ஓப்பன் பண்ணுவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நான் நீ என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. அதான் மச்சான் நானும் நினச்சேன் பிரச்சனை வரும்னு தான் நான் சொல்லாமல் இருந்தேன், ஆனால் அம்மா வந்து எல்லாமே ஓகே தான், என்கிட்ட எல்லாமே வந்து ஆதி சொல்லிட்டான், நாங்கள் பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிட்டாங்களா, அதனால தான் நானும் நம்பி சொல்லிட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். என்னடா இப்படி பண்ணிட்டுருக்க, பாரதி பக்கத்துலேருந்து யோசிக்க வேணாமாடா அப்படிங்கிற மாதிரி ஆதி புலம்புறாரு. சரி இப்போ நான் பேச வேண்டியது வந்து பாரதி கிட்ட இல்லை, நான் வந்து பேச வேண்டியது எங்கள் அம்மா கிட்ட தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் கார் எடுத்துகிட்டு அங்கே வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்து சாரதா வந்து சோஃபாவில் உட்காந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஆதி வந்தோடனே ஏம்மா இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே சாரதா வந்து ஷாக்காகி பார்க்காங்க, என்ன திடீர்னு இப்படி கேட்கான் அப்படிங்கிற மாதிரி. என்னடா சொல்கிற, ஏம்மா இப்படி பண்ணீங்க என் விஷயத்தில் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சாரதா கேட்காங்க. நீ அந்த பொண்ணை இது பண்ணு, ஓ அந்த பொண்ணு விஷயத்தை கேட்குறியா, அந்த பொண்ணு தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிடுச்சுலப்பா, நம்ம என்ன செய்யறது, நான் கூட அந்த பொண்ணை ஏற்றுக்கலாம்னு நினச்சேன், ஆனால் அந்த பொண்ணே உன்னை பிடிக்கலன்னு சொல்லிடுச்சுல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பாரதி என்னம்மா செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு கேட்காங்க. உடனே வந்து சாரதா வந்து ஷாக்காகி பார்க்காங்க, என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க, எனக்கு எல்லாமே நீங்கள் தானே, உங்களை பார்த்தானே வளர்ந்தேன், கடைசியில் நீங்களே எனக்கு இப்படி துரோகம் பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க. நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு நாளைக்கு மத்தியானம் பார்ப்போம்.